அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது சோலார் லைட் ட்ராப். அதாவது லைட் ட்ராப்னால் விளக்கு பொறி. ஒரு ஹெக்டேருக்கு ஒன்று வைக்கணும். அதாவது சூரிய சக்தியில் இயங்கக்கூடியது. இதனுடைய ஆப்ரேட்டிங் ஹவர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா 6 PM to 10 PM அந்த தருணத்தில் மட்டும்தான் எரியணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை ஆட்டோமேட்டிக்காக பொருத்திருக்கிறாங்க. இந்த லைட் ட்ராப்ஸ் முழுவதுமாகவே சூரிய சக்தியில் இயங்கக்கூடியது. அதாவது லைட் ட்ராப்ஸ் அப்படின்றது எந்த பூச்சியெல்லாம் ஒளியை கவர்ந்து இழுக்குதோ ஸோ அந்த பூச்சிக்கு பயன்படுத்தக்கூடியது. அதாவது மிக முக்கியமாக லெபிடாப்டர் இன்செக்ட்ஸ். அதாவது லெபிடாப்டர் இன்செக்ட்ஸில் மாத்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்து பூச்சிகள். இப்போ நாம் பார்ப்பது கரும்பு வயல். இப்போ இந்த கரும்பு வயலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குருத்து பூச்சிகள் இருக்கும். ஸோ அதனுடைய அந்து பூச்சிகள்லாம் இந்த விளக்கு பொறிக்கு கவர்ந்து உள்ளே விழுந்து இறந்துவிடும். ஸோ மிக முக்கியமாக கரும்பு பொறுத்த வரைக்கும் இயற்கை முறையில் பூச்சி கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதில் ஒரு ஹெக்டேருக்கு ஒரு லைட் ட்ராப்ஸ். தற்பொழுது நீங்கள் கரும்பு வயலில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்து பூச்சிகள் விழுந்திருக்கு. ஸோ கரும்பை தாக்கக்கூடிய இடைக்கணு புழுக்கூடிய அந்து பூச்சி, மற்ற இயர்லி சூட் போரர், டாப் போரருடைய அந்து பூச்சி எல்லாமே விழுந்து இதில் இறந்து கிடக்கு. எனவே விவசாயிகள் அனைவரும் அனைத்து வயல்களிலுமே இந்த லெபிடாப்டர் இன்செக்ட்ஸ்க்கு எதிராக, குறிப்பாக அந்து பூச்சிகளுக்கு எதிராக இது போன்ற விளக்கு பொறி ஒரு ஹெக்டேருக்கு ஒன்று வச்சோம்னா நாம் பூச்சிகளை இயற்கை முறையில் மிக இலகுவாக கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.